முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே, ஆறு முகம் கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலம் காட்டும் குருபரனே. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனித்தமிழே. கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனித்தமிழே. நாலு முறையோடு நன்மை பல கூறி வாழ வழி கூறும் திருக்குறளே. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். அடுத்து ஒரு முருகன் பாடல். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டார் வாங்கிக் கொண்டார் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்களெல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவித்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அடுத்து ஒரு முருகன் பாடல், மூன்றாவதாக ஒரு முருகன் பாடல். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த முத்தான மூன்று முருகன் பாடல்களை கேட்பவர்கள் வாழ்க்கையில் முருகன் அருள் கிடைக்கும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.